தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை மீனராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மீனராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல தகவல்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி நண்பர்களுக்கு ராசிக்கு அதிபதியாகிய guru பகவானுடன் இணையப் போகின்றார் செவ்வாய் பகவான். தங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகத்தையும் ஒன்பதாம் பாவகத்தையும் இயக்கக்கூடிய செவ்வாய் பகவான் guru பகவானுடன் இணையக்கூடிய இந்த தருணம் பிறக்கக்கூடிய ஒரு யோகம் guru mangala yogam. இந்த guru mangala yogam உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மீனராசி நண்பர்களே, ஒரு வாழ்க்கையில இப்படிதான் வாழணும் அப்படின்னு ஒரு வரைமுறையோட வாழக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு முன்னாடி ஒரு ரோல் மாடலா நம்ம இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க பல பேர் இன்னைக்கு உங்களை பார்த்து வாழ்ந்தா இவரை மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துல இந்த ராசியில பிறந்தவங்க பல பேர் இருப்பீங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, guru பகவானுடைய ராசி, குருங்கிறவர் பிரகஸ்பதி, மற்றவர்களை வழி நடத்தக்கூடியவர். நீங்க மற்றவங்களுக்கு அறிவு சொல்ற இடத்துல இருப்பீங்களே தவிர அடுத்தவங்க உங்களுக்கு வந்து புத்தி சொல்ற இடத்துல நீங்க நூறு சதவீதம் இருக்க மாட்டீங்க. ஆனால் கடந்த காலகட்டம் நம்ம யார் முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும்னு நினைச்சோமோ அவங்க முன்னாடி பாதிக்கப்பட்டு நின்னோம். ஏதோ ஒரு வகையில நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பா போச்சு. தொடர்ந்து நம்ம சரியா பயணம் பண்ணியிருந்தாலும் கூட ஒரு சில இடத்துல நம்ம எடுத்த முடிவுகளுடைய தவறுதலால இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா மாறி ஒரு மன அழுத்தமும் மன உளைச்சலும், இதுல இருந்து நம்ம ஜெயிச்சு மேல வந்துருவோமா? நம்ம வாழ்வாதாரம் நல்ல நிலைமைக்கு வந்துருமா? எதிரிக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிச்சிருவோமா? நம்ம சொந்த பந்தத்துக்கு மத்தியில நம்ம நல்ல முறையில தலைநிமிர்ந்து வந்துருவோமா? நம்மளை நம்பி இருக்கிற குடும்பத்தை நம்ம காப்பாத்தி மேல கொண்டு வந்துருவோமா? ஏன்னா மீனராசி நண்பர்கள் பொறுத்தவரையும் தான் கெடுறோம் இல்ல வாழ்றோம் அப்படிங்கிறது அப்பாற்பட்டது. தன்னை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க.
தன்னை நம்பினவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைப்பீங்க. நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நம்ம உண்மையா இருக்குன்னு நினைப்பீங்க. நீங்க எந்த அளவுக்கு யதார்த்தமா இருந்தீங்களோ அந்த அளவுக்கு நம்ம கூட வந்தவங்க எல்லாருமே எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் தேவையில்லாத ஒரு சில மன அழுத்தத்தை தரக்கூடியவங்களாகவுமே இருந்தாங்க. தன்னுடைய குடும்பமே பாருங்க, ஒரு சில நேரத்துல உங்களை புரிஞ்சுக்கிட்டாலும் கூட ஒரு சில நேரத்துல உதாசீனப்படுத்திடுவாங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஹைலைட்டா பேசிட்டு இருந்தவங்க சடனா உங்களை கீழே தூக்கி போட்டுருவாங்க. நம்ம இவங்க இப்படி பேசுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லையே, பெரிய லெவல்ல மன உளைச்சல் ஐட்டமே அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ஒரு பொதுவான பலன். இதுல கூடவே பாருங்க, ஏழரை சனி இப்ப நமக்கு டிராவல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியுடைய காலம் ஆரம்பிச்சதுக்கு பிறகு அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடிமேல் அடி, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, என்ன நடக்குதுன்னு யோசிக்க முடியல. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பாதிப்பு ஒண்ணு. இப்படி இந்த நிலையில உள்ளவர்களுக்கும் இந்த guru mangala yogam ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குமா? நூறு சதவீதம் கொடுக்கும். அதே போல இந்த மீனராசியில பிறந்து செகண்ட் ரவுண்ட் ஏழரை சனியில சந்திச்சக்கூடிய இந்த காலம் நிறைய பேருக்கு பாருங்க பொருளாதார வளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு முதலீடு போடக்கூடிய ஒரு சூழ்நிலை, அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இது உருவாகிட்டே இருக்கும் செகண்ட் ரவுண்டு ஏழரை சனி இருக்கக்கூடியவங்களுக்கு. ஆனா அதுக்கு திசா புத்திகள் சாதகமாக இருக்க வேண்டும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு சிலர் அந்த உயர்நிலைக்கு வந்துட்டே இருப்பாங்க. இவர்களுக்கு இந்த திசை, இந்த யோகம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இது ரெண்டு தரப்புல இருக்கு. மீனராசியில பிறந்து நான் கஷ்டத்துல இருக்கிறேன், நான் மேல வருவேனா? கண்டிப்பா வருவீங்க. சார் இன்னைக்கு நான் ஒரு நல்ல பொசிஷன் போயிட்டு இருக்கிறேன், இது எனக்கு இப்படியே நிலைக்குமா? இவ்வளவு நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு பொசிஷன் எடுக்கிறோம், இது எனக்கு நல்ல நிலைமையில ஒரு வளர்ச்சியை கொடுத்துருவோமா? இப்போதான் எனக்கு ஒரு உத்தியோகம் அமைஞ்சது, நிலைக்குமா? ஒரு தொழில் முறையில ஒரு வளர்ச்சி கிடைச்சது, நல்ல முறையில் இருக்குமா? பணம் எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு, இதுல இருந்து விருத்தியாகுமா? சோ இது ரெண்டு தரப்பினருக்குமே சரியான ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலம் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சரியாக நாற்பத்தி ஐந்து நாள் உங்களுக்கு சனி பகவான் இந்த நேரத்துல வக்ர நிலையில் இருக்கிறார். மிகப்பெரிய பாதகமா அவர் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் தன்னுடைய ராசிக்கு அதிபதி பலம் பெறுகிறார். மூன்றாம் பாவகத்தில் தன்னுடைய தனஸ்தானாதிபதி பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதியுடன் இணைகிறார். இது ஒரு அற்புதமான சங்கமம். மூன்றாம் பாவகம் என்பது அரை சுபஸ்தானம். ஏன்னா அதுல நல்ல சுபக்காரகத்துவங்கள் நிறைய இருக்கு. முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், தைரியஸ்தானம், தேக போக சுகஸ்தானம். ஆக இந்த மூன்றாம் பாவகத்துல ராசிக்கு அதிபதி போய் சேர்றதுங்கிறது உங்களுக்கு ஒரு புது விதமான ஒரு வேகத்தை கொடுக்கும். இந்த ரெண்டு வருஷமா நமக்கு எல்லாம் வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை, நம்ம சாதிக்க முடியாது, சம்பாரிச்சதெல்லாம் இழந்துட்டோம், இதுக்கு மேல நம்ம எங்க ஜெயிக்க போறோம், இனி முதல்ல இருந்து என்னால பாடுபட முடியாது, நான் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் என் மனசுல இருக்கு, ஆனா என் உடம்பு ஒத்துழைக்கல, எனக்கு இப்போ ஒரு ஆயுள் ஆரோக்கியத்துல பெரிய ஒரு நோய் நொடிகள் உருவாயிருச்சு, அதனால என்னால முடங்கி போயிட்டேன். நூறு சதவீதம் நீங்க பயப்பட வேண்டாம், ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க.
ஸோ செவ்வாய் பகவான் என்பது உடல்ல ஓடுற இரத்த காரகன், அதே போல படைத்தலைவன், சேனாதிபதி. ஸோ இந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியுடன் இணையும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஆற்றலையும் ஒரு வேகத்தையும் உருவாக்குவார். சார், ரத்தம்ங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம உடம்புல ஸ்பீடாக போயிட்டு வந்துட்டே இருக்கும். எந்த இடத்துலையும் அது ஸ்ட்ரக் ஆகி நிற்காது. அது ஸ்ட்ரக் ஆகி நிற்குதான் நம்மளுடைய உயிர் இல்லைன்னு அர்த்தம். ஆக இந்த தருணத்துல பாருங்க, உங்களுக்கு ராசிக்கு அதிபதியுடன் செவ்வாய் பகவான் பலம் கொடுக்கின்றார். எவ்வளவு போராட்டத்தில் இருந்தாலும் நீங்க ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. இது உங்களை ஊக்கப்படுத்துறதுக்கோ அல்லது உற்சாகப்படுத்துறதுக்காக மட்டுமே இல்லை, ஜாதக ரீதியான உண்மையான பலன். guru பகவான் பத்தாம் பாவகாதிபதி, செவ்வாய் பகவான் தனஸ்தானாதிபதி. அப்போ பத்தாம் பாவகம் தொழில், இரண்டாம் பாவகம் பணம். இப்ப நீங்க எடுக்கக்கூடிய தொழில் முயற்சிகளை நீங்க பணம் சம்பாதிப்பீங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்துருவீங்க. உங்க வாழ்க்கையில இருந்த பண தேவைகளுடைய பூர்த்தியை நீங்க ஃபில்ஃபில் பண்ணிடுவீங்க. ஸோ நீங்க யார் முன்னாடி நீங்க அவமானப்பட்டீங்களோ அவங்க முன்னாடி என்னால் சாதிக்க முடியுங்கிறத நீங்க இப்ப ப்ரூவ் பண்ணுவீங்க. அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு, இவங்க வாழ்க்கையில இது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மத்தியில நீங்க தலை நிமிர்ந்து நடப்பீங்க. ஸோ அந்த பலத்தை இந்த ஒரு அமைப்பு கொடுக்கும். அதே போல இரண்டாம் பாவகம் குடும்பம். நிறைய பேருக்கு பாருங்க, தன்னுடைய மனைவியே தனக்கு எதிரி, தன்னுடைய கணவனே தனக்கு எதிரி. ஸோ நம்ம கணவன் மனைவிக்குள்ள மிகப்பெரிய கருத்து வேறுபாடு. நல்ல உறவு முறைகள் இருந்தது, நல்ல புரிதலா கொண்டு போனோம், ஒரு நல்ல அன்பு இருந்தது. ஆனா இப்ப தேவையில்லாத விரிசல், முகம் பார்க்கறதுக்கே பிடிக்கலங்கிற ஒரு வெறுப்பு, அவ்வளவு ஒரு மன உளைச்சல் கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில நூறு சதவீதம் அந்த பிரச்சனைகள் தீரும். நிறைய பேர் பாருங்க, விவாகரத்து வரையுமே போனவங்க இருப்பீங்க. ஸோ இந்த சூழ்நிலையில சாட்டா இப்போ ஒரு ஒன் இயர் தான் ஆச்சு கல்யாணம் முடிஞ்சு, ஒரு ரெண்டு வருஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ள ஒரு பிரிவா, அதுக்குள்ள ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சில ஷார்ட் டைம்ல பிரச்சனைகள் உருவாயிருக்கும். ஸோ பல நாளா வாழ்ந்தவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கும். ஸோ குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அழகா சரி பண்ணி கொண்டு வந்துருவீங்க. பொறுமை வேணும். இந்த நேரத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள், பொறுமை வேண்டும், புரிதல் வேண்டும். அந்த படபடப்பு, அந்த வேகம். ஏன்னா மீனராசிக்கு எந்த அளவுக்கு விவேகம் இருக்கோ, இரண்டாம் அதிபதி செவ்வாயா வரார், ஒரு படபடப்பு, ஒரு டென்ஷன், ஒரு வேகம். சார் நீங்க எந்த இடத்துலையுமே ஒருத்தர் திட்டுன்னு திட்ட மாட்டீங்க, ஆனா டக்குன்னு திட்டிடுவீங்க. பத்து நிமிஷத்துல வருத்தப்படுவீங்க, அவசரப்பட்டு நம்ம திட்டிட்டோமோ, நம்மளால அவங்க காயப்பட்டுட்டு போயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி உடனே அதை சரி பண்றதுக்கு நீங்க ட்ரை பண்ணிடுவீங்க, சரி பண்ணிடுவீங்க. அப்பதான் உங்களுக்கு மனசு சமாதானம் ஆகும், ஓகே அவங்க ரிலாக்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி அது என்ன காரணத்தினால அந்த படபடப்பு வேகம் வருதுன்னா, அவங்க மேல இருக்கிற அக்கறை, அது கேரிங். ஆனா அவங்க அது உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. என்ன இவர் திட்டுறாரு, என்ன பேசுறாரு, என்ன என்ன புரிஞ்சுக்கல இப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போவாங்களே தவிர அந்த உண்மையான உள் அன்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
நிறைய பேருடைய வாழ்க்கை இதனால பாதிக்கப்பட்டு நிறைய பிரிவினைகள் அடைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கவுன்சிலிங் கொடுத்து நிறைய பேரை வந்து அது புரிய வச்சிருக்கிறோம். இன்னைக்கு வாழ்க்கையில அவங்க நிறைய நல்ல இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் இந்த நேரத்துல தீரும். தன வரவுகள் கைகூடும். பொதுவாகவே ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது, அதுக்கு பணம் தான் காரணம். அப்போ அதனால இரண்டாம் பாவகம் பத்தாம் பாவகத்துடன் இணையும் பொழுது தன வரவுகள் உண்டு. சரி, தொழில் முறையில மாற்றங்களை உருவாக்குவீங்க. நிறைய பேர் பாருங்க, செய்யற தொழில் விட்டுட்டு இன்னொரு தொழிலுக்கு ஜம்ப் ஆவீங்க. இந்த நேரத்துல மாற்றங்கள் வரும். இதுவரையும் கட்டி அழுதது போதும், இதுக்கப்புறம் நம்ம புதுசா ஒன்று ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிற புதிய முயற்சிகளை பலப்படுத்துவீங்க. தொழில் முறை உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதை தாண்டி புதிய பார்ட்னர்கள் இந்த நேரத்துல உள்ள வருவாங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பண உதவிகள் புரியக்கூடியவங்க உள்ள வருவாங்க. அந்த ஹை பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அப்போ இந்த நேரத்துல நம்மளுடைய பிரச்சனைகள் கணிசமாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி guru பகவான் பாருங்க, செவ்வாய் பகவானுடன் இணைந்து ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார். திருமண தடைகள் விலகும். மிகப்பெரிய ஒரு விஷயம் இந்த நேரத்துல மீனராசி என்பவர்களுக்கு எவ்வளவு லேட்டா ஆயிட்டு இருந்தாலும் கூட, மேரேஜ் தடங்கள் ஆயிட்டு இருந்தாலுமே கூட திருமண தடைகள் இந்த நேரத்துல விலகும். ஒரு அழகான ஒரு கணவன் மனைவியா மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீங்க தம்பதியா மாறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த நாற்பத்தி ஐந்து நாள். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில உறவு முறைகள், நண்பர்கள் வகையில இருந்த சிக்கல்கள் சரி பண்ணி கொண்டு வருவீங்க. நிறைய பேரை நீங்க வந்து இழந்துட்டீங்க. உங்க நீங்க யார் மேல எல்லாம் உண்மையான பற்று பாசம் வச்சிருந்தீங்களோ அவங்க எல்லாமே உங்களை விட்டுட்டு விலகி போனவங்க எல்லாம் உண்டு. ஆனா மீண்டும் தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல அந்த உறவுகள்ல எது உண்மையான உறவோ அதை நீங்க ஏத்துக்குவீங்க, எது போலியான உறவோ அதை நீங்க அவாய்ட் பண்ணிடுவீங்க. என்னைக்கு என் எனக்கு ஒரு துரோகம் பண்ணி நீ விலகணையோ, நீ நீயாரு நான் நானா இருக்கிறேன், அந்த வைராக்கியம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால வந்து அந்த உண்மையான உறவுகள் நம்ம மனசுல ஒரு எண்ணம் இருக்கும், மீண்டும் வந்துட்டா பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள் கண்டிப்பா அந்த நேரத்துல வந்து சேருவாங்க. அதை தாண்டி ஒன்பதாம் பாவகத்துக்கு guru பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்தே பார்க்கின்றார். தன்னுடைய பாக்கியாதிபதி தன்னுடைய பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு விஷயம், தன்னுடைய ராசிக்கு அதிபதியுடன் இணைந்து. ஆக இந்த நேரத்துல தகப்பன் வழி சொத்துக்கள்ல உள்ள பிரச்சனைகள் தீரும், பூர்வ புண்ணிய ரீதியா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீரும். ஐந்தாம் பாவகத்திற்கு ஐந்தாம் பாவகமாகிய ஒன்பதாம் பாவகத்திற்கு guru பகவானுடைய பார்வை இருக்கின்றதுனால குழந்தை பாக்கிய செல்வங்கள் கைகூடும். அதை தாண்டி குழந்தைகளுடைய வளர்ச்சியும் கூட நல்லா இருக்கும். சார், இதுவரையும் நாங்க பட்டதுதான் கஷ்டம், அவங்களாவது நல்லா வந்துடுவாங்களா, மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எங்களுடைய பிரச்சனை அவங்களையும் தொடர்ந்து பாதிச்சுட்டு இருக்கே அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய வாரிசுகளுடைய வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதை தாண்டி பதினொன்னாம் பாவகம் guru பகவானுடைய பார்வை, இடம் மாற்றம் நிறைய பண்ணுவீங்க, வீடு மாறுவீங்க, உத்தியோக ரீதியா இருக்கக்கூடியவங்களுக்கு பணியிட மாற்றங்கள் அமையும். ஊதிய உயர்வுகள் பெறும். பதினொன்றாம் பாவகம்ங்கிறது உயர் பதவி, நல்ல ஒரு ஹை பொசிஷன் எடுப்பீங்க. ப்ரமோஷன் கைகூடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளிப்பயணங்கள் சாதகமான முறையில் இருக்கும். அப்ராட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ராகு பகவான் உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கின்றார். அப்போ தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல தொழிற்ஸ்தானத்துக்கு guru பகவானுடைய பார்வை இருக்கு, செவ்வாய் பகவானுடைய பார்வை இருக்கு, லாபஸ்தானத்துக்கு guru பகவானுடைய பார்வை இருக்கு. அப்போ வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சரிவுகள் சரி பண்ணி கொண்டு வந்துருவீங்க. ஆக இதுவரையும் உங்களுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் தடங்களா இருந்ததோ அந்த தடங்களை சரி பண்ணக்கூடிய ஒரு காலமாக சனி பகவானும் பலம் தருகின்றார். அதை தாண்டி ராசிக்கு அதிபதியும் பலம் தருகின்றார். அதை தாண்டி தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி பலம் தருகின்றார். இந்த ஒரு மூன்று அமைப்புமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். இந்த நாற்பத்தைந்து நாள் நமக்கு உண்மையான உறவுகள் தான் சப்போர்ட்டா இல்லை, நம்ம பிறந்த நேரமாவது நமக்கு சாதகமா வருது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஆக இந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்தி உங்க வாழ்க்கையை நீங்க பலப்படுத்துங்க. இதுக்கு உங்களுடைய ஜாதகமும் சாதகமா இருக்கணும். காரணம் என்ன, ராசிக்கு மூன்றாம் பாவகத்தில் இந்த சங்கமம் நடக்குது. இது லக்னத்திற்கு என்ன பாவகமாக வருகின்றது என்பது பார்க்கணும். அதே போல திசா புத்திகள் நமக்கு சாதகமா அல்லது பாதகமா, ஒரு சந்திரனை பேஸ் பண்ணி தான் கோச்சார பலன் சொல்றோம். லக்னத்தை பேஸ் பண்ணியே வாழ்நாள் முழு பலனை கணிக்க முடியும். அப்போ இந்த கோச்சார பலன் நமக்கு சிறப்பா வரக்கூடிய தருணத்தில் லக்ன பாவகத்திற்கும் இது சுபஸ்தானமாக இருந்து சுப பலனாக அமைந்து விட்டால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த நேரத்துல மீனராசி என்பவர்கள் கொண்டு வருவீங்க. திசா புத்திகளை பலப்படுத்தி திசா புத்திகள் சரியான முறையில் இருந்துருச்சுன்னா அது அதை விட இன்னும் ஒரு கூடுதலான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். கீழே இருக்கக்கூடியவங்க மேல வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, உயர்நிலையில உள்ளவர்கள் இன்னும் அடுத்த நிலையை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் இந்த தருணம். இந்த தருணத்துல உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்க ஒரு துல்லியமான ஒரு முடிவுகளை எடுங்க. இனி அடுத்தடுத்து போகக்கூடிய வளர்ச்சிகள் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும். ஆக மீனராசி நண்பர்களே, உங்க ஜாதகத்துடைய துல்லிய பலன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான முன்பதிவை பதிவு பண்ணி உங்களுடைய பலன்களை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.